தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவரது அசால்ட் காரை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வேலம்பட்டி மேலகருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் நடை நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளகனை முரத்தால் விரட்டிடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கௌரிப்பட்டி KPS லிங்கம் கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவரது அசால்ட் காரிக்காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மாடுபிடி வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், காலை முட்டி பிடிக்க கூடாது, முட்டுறதில்ல, மாட்டை ஜம்ப் அடிக்க கூடாது. ஒரு ஆள் தான் வால்ல பிடிக்கணும், வாழை விட்டு மாற்று வால் பிடிக்கல இன்னொரு ஆள் விட்டு தான் பிடிக்கணும். மாடு உட்கார்ந்துடக்கூடாது முன்னாடி. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கெவுரிப்பட்டி கெவுரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவரது அசால்ட் காரி காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வேலம்பட்டி மேல கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் நடை நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை. தம்பி சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கெவுரிப்பட்டி கெவுரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவரது அசால்ட் காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் வேளம்பட்டி மேல கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தவமணி தேவர் நினைவாக விஜய் அவரது அசால்ட் காரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. சீட்டிடுங்கள், கை தட்டுங்கள்.
இந்த ரமணா பாய்ஸ் மெடிக்கல் செக்கப் போங்க.
கௌரி தவமணி தேவர் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவரது அசால்ட் காரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த காளையை கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வேலம்பட்டி மேல கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவரது அசால்ட் காரி காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கௌரிப்பட் சிவகங்கை மாவட்டம் வேலம்பட்டி மேல கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவரது அசால்ட் காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டம் வேலம்பட்டி வேல கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஒரு சீட்டினீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா? 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஜோர கைதட்டுங்கள், சீட்டியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் கௌரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள். தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களா? துடிப்பான காளையாக என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றது. பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவரது அசால்ட் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா? துடிப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா? அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டிடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கெவுரிப்பட்டி கெவுரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவரது அசால்ட்டு காரி காளை. அப்ப அடுத்த சுற்று மாடு வாடிவாசல்ல கொண்டாங்க. அடுத்த சுற்று மாடு வாடிவாசல்ல கொண்டாங்க. அடுத்த சுற்று மாடு பூலாங்குறிச்சி சிவா அவரது காளை வாடிவாசல்ல கொண்டாங்க. நிப்பாட்டுங்க. அப்ப சேட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட வெற்றி பரிசு நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அடுத்த சுற்று பூலாங்குறிச்சி சிவாவரது காளை கௌரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தீபனன் குலா. இருங்க.
அவங்க பார்த்து சொல்லுவாங்கயா, இருங்கயா, நீங்க பேசாம. அவங்க பார்த்து சொல்லுவாங்கயா.
சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் கெவுரிப்பட்டி கெவுரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவரது அசால்ட்டு காரி காளை. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க. பலானே நல்ல ஜோர கைதட்டுங்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. ஜோர கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை. சீட்டியடிகள், கைதட்ட. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவரது அசால்ட் காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் வேலம்பட்டியை சேர்ந்த முப்பளி கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒற்றை காளையா, 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பலனே போயிட்டு ஒரு ஆள் அனுப்பிடுங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இல்லை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பூவை சிவா வருது காளையை கொண்டாங்க. பூவை சிவா வருது காளையை உள்ள கொண்டாங்க. வடிவ சொல்லிட்டா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவரது அசால்ட்டு காரி காளை. அந்த காளை அடக்கி கடைசி 2 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்கள். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம். ஒற்றை காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நாட்டிட காளையன் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவரது அசால்ட் காரிக்காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
பூலாங்குறிச்சி சிவா அவர்கள் காலை உள்ள கொண்டு வாங்க. வீரர்கள் ரெடியா இருக்காங்க. அதற்கடுத்து மூன்றாவது சுற்று ஆட்டமாக மருதிப்பட்டி கவியரசன் அவர்களால மருத்துவ கால்நடைக்கு போங்க. அவர்களை எதிர்த்து விளையாட நத்தம் பொய்யாம்பட்டி VMK Ayathampatti நண்பர்.